தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளியின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு அரசு சார்பில் முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருப்பினும் குடிநீர் மற்றும் சுகாதாரம் ஆகியவை தொடர்பான முன்னெடுப்பை கிராமப்புற பள்ளிகளில் மேம்படுத்தும் வகையில் கல்வி மரம் அறக்கட்டளை சார்பில் இலவச குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டு வருகிறது. nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வலிவலம், கீரங்குடி, கொடியாலத்தூர், ஆதமங்கலம், தென்மருதூர் ஆகிய பகுதியில் உள்ள ஐந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளில் ஒரு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அதன் துவக்க விழா நிகழ்வு வலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையரங்கத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கீழ்வேளூர் ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர் சுப்பிரமணியன், கல்வி மரம் அறக்கட்டளை கௌரவ தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்று குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திர செயல்பாட்டை துவங்கி வைத்தனர். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை வலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயப்பன் செய்திருந்தார். இந்நிகழ்வில் சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குடிப்பாங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி சார்.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், செந்தமிழ் சார் வந்து ஐயப்பன் சாரோட கிளாஸ்மேட்டு. இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இங்கே படிச்சிருக்கிறாங்க கிளாஸ்மேட் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நம்ம பள்ளி.
சார், அந்த வாட்டர் பியூரிஃபையர் உங்கள் பேர் சொல்லிகிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி தான் அனுப்புகிறேன்.
கூடு கூடு இருக்கும் தெரியுமா? அது இருக்கும் தெரியுமா? பறவைகள், பூச்சியினங்கள் எல்லாமே இருக்கும். அதே போல மரம் வந்து வீட்டில் அனைத்துமே நம்ம பயன்பாட்டில் இருக்கும். சேரு, நான் டேபிள், அது மாதிரி பர்னிச்சர்ஸ் எல்லா ஐட்டங்களும் மரம், நிலக்கதவுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம். மரம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான், மரம்தான் மரம்தான் மரத்தை மரம் மரம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதைகள் வந்து வைரமுத்து சொல்லியிருப்பாரு. அது அதை மீட்டெடுத்து, அதாவது பெற்றோர்களும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களும் நம்ம எவ்வளோ சப்போர்ட் பண்றோமோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்த பள்ளிகளுக்கு அவங்க நிறைய கொண்டு வரதா.
சிஸ்டம் ஏதோ அவங்க வீட்டுக்கு தேவையானதை வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாருமே வந்து கிடைக்கின்ற தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கோம். அப்போ பள்ளிகளில் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு அமைப்பு தேவை. அதை வந்து நீங்கள்.
அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ செந்தமிழ் பாரதி உருவத்தில் நான் பார்க்குறேன். அதனால தான் நான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த சிந்தனை வராது.